நண்பர்களுக்கு வணக்கம். உங்க எல்லாருடைய குரலையும் ஆதரவையும் இப்ப எதிர்பார்த்து இந்த வீடியோ போடுறேன். கோயம்புத்தூர்ல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மோசமான சம்பவம். இதற்கு நான் வைத்திருக்க பெயர் வந்து அதிகார தீண்டாமை. கடந்த முப்பது ஆண்டுகளாக கோவை நகரின் மத்தியில் புரூக்ஃபீல்ட்ஸ், எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொன்னா புரூக்ஃபீல்ட்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஎம்சி காலனி மக்களுக்கான பாதையை, பிரதான பாதையை வந்து கோவை மன்றாடியார் குரூப்ஸ் வந்து ஆக்கிரமிச்சு சிவா ஸ்டீல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு வாடகை கொடுத்திருக்காங்க. இதை எதிர்த்து அப்பகுதி மக்கள் பொன்னுசாமி என்பவர் தலைமையிலும் சமூக நீதி கட்சி தலைவர் பன்னீர்செல்வம் தலைமையிலும் உயர்நீதிமன்றத்தை நாடி தொடர்ச்சியாக முப்பது ஆண்டு கால போராட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இருபத்தெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த என்க்ரோச்மெண்ட்டை காலதாமதம் இல்லாம எடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த பாதை அவ்வளவு முக்கியமானது. இன்னைக்கு புரூக்ஃபீல்ட்ஸ் ரோட்ல ஆகிற அந்த டிராபிக்கே குறைக்கக்கூடிய அளவிற்கு இந்த பாதையை எடுத்துட்டாங்கன்னா அந்த டிராபிக்கே குறையும். அவ்வளவு தூரம் அந்த மக்களும் தேவையற்ற நெரிசலை சிக்க தேவையில்லை. பிற வாகன ஓட்டிகளும் அந்த பாதையை பயன்படுத்தும் போது அந்த பகுதிகளில் ஒரு நெரிசல் குறையும். ஆனா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சிஎம்சி பகுதி மக்கள் இருக்கக்கூடிய, அந்த காலனி பகுதி மக்கள் இருக்கக்கூடிய அந்த ஏரியால இருந்து இந்த பக்கம் ஓரளவுக்கு ரிச்சான கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. ஸோ இது ஒரு வெல் பிளான்ட் ஆர்கனைஸ்டா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பாதையை இந்த மாதிரி என்க்ரோச் பண்ணிருக்காங்க. அதை செய்தது வந்து இந்த மன்றாடியார் குரூப். இதுல உச்சகட்டமா என்ன நடந்திருக்குன்னா, அயோக்கியத்தனம் நடக்குது அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து கோவை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் வந்து ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த என்க்ரோச்மெண்ட் வந்து ரிமூவ் பண்றதுக்கு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்றோம்னு வெளிப்படையா நோட்டீஸ் கொடுத்த அறிவிப்பு எல்லாம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. மாநகராட்சி ஆணையர் உத்தரவு வந்து கீழ்நிலை அதிகாரிகள் மதிக்கலையாமா, என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணலையாமா. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல் இது. முப்பது ஆண்டுகளாக அப்பகுதி மக்களை அந்த பாதையை பயன்படுத்த விடாமல் தடுத்தது. அப்ப வந்து ஒரு பெரிய முதலாளி வசதியானவர் அப்படின்னாக்க அவரை வந்து அதிகாரம் எதுவும் தீண்டாது. ஆனா இந்த மக்களை மட்டும் அதிகாரம் தீண்டும். இதே ஒரு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டா இந்த மக்களுக்கு போலீஸ் வந்து லத்தி சார்ஜோட தூக்கி வெளியெறிஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த அதிகாரம் மிக்கவரை எதிர்த்து யாரும் செய்யல. இது நியாயம்தானா? கோவை மாநகராட்சி சிவகுரு பிரபாகரன் அவர்களே, ஆட்சியாளர்களே, இது ஒரு மோசமான முன்னுதாரணமா மாறிடும். தாமதிக்காம அந்த என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணுங்க. ஊழல் எதிர்ப்பு இயக்கம், ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, இப்படி நிறைய அமைப்புகள் வந்து நேரடியாக களத்தில் குதிச்சு இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. தேர்தல் காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. தேர்தல் என்க்ரோச்மெண்ட் ரிமூவிங்க்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஈவன் உச்ச நீதிமன்றம் கூட தெளிவா சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல ஒரு விஷயத்துக்கு தடை உத்தரவு கொடுக்கலைனாலே அதை வைத்து நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறதே ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறதே அவங்க தெளிவா பதிவு பண்ணியிருக்காங்க.
இதற்கு மேலேயும் நீங்க இந்த விஷயத்தை இப்படித்தான் செய்வீங்க அப்படின்னா நான் அடிச்சு சொல்லுவேன், இப்ப நடக்கிறதுக்கு பேர் தான் அதிகார தீண்டாமை. இந்த அதிகார தீண்டாமைக்கு எதிராக எல்லா மக்களும் குரல் கொடுக்கணும். நிச்சயமாக அந்த பாதை மீட்கப்பட வேண்டும். அதற்காக எல்லாரும் குரல் கொடுக்கணும் நண்பர்களே. நன்றி. சிவா, கோவையிலிருந்து.